ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட்டு வந்து என் பையன் படுத்திருக்கான். தூங்குற நேரம் வந்துருச்சு. தூங்குறதுக்கு முன்னாடி காலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா சோப் போட்டு நல்லா கழுவிடுங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா மஜாஸ் பண்ணிடுங்க. தேங்காய் எண்ணெயோட ஆலிவ் ஆயிலும் சேர்த்தோம்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எதுக்கு நான் காலில் மஜாஸ் பண்ணுறேன் அப்படின்னா, என் பையனுக்கு வந்து ஹைப்பர் ஆட்டிசம், பேச மாட்டான். இப்போதைக்கு நல்லா பேசுகிறான் ஓரளவுக்கு. 60% வந்துருச்சு பேச்சு. அதுவும் வந்துடுவான் சீக்கிரம். நான் கொடுக்குற எல்லாமே எக்ஸசைஸ் தான். யூடியூப்பில் பார்த்து பார்த்து தான் நான் என் பையனுக்கு ஒன்றா செய்கிறேன். தயவுசெய்து ஸ்பெஷல் சைல்டு குழந்தைங்க இருக்கிறவங்க தாய்மார்கள் வந்து நைட்டு வந்து குழந்தைகளுக்கு இப்படி நைட்டு தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா மஜாஸ் பண்ணுங்கள். குழந்தைய வந்து உண்மையிலே வந்து நடக்க முடியாத குழந்தைகளுக்கு கூட சீக்கிரம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என் பையன் நல்லா வந்துட்டான் ஓரளவுக்கு, இன்னி வந்துடுவான். பாருங்கள், நான் நல்லா எண்ணெய் தேய்க்கிறேன். அந்த வந்து நம்ம உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. பாயிண்ட் வந்து இங்கே தான் இருக்குது, சென்டரில் தான் முக்கால்வாசி. பாருங்கள், நான் நல்லா தேய்க்கிறேன். ஒரு விதை போட்டால் மண்ணுக்குள்ளே எப்படி முளைச்சி அது மரமாகுதோ, காய் பழம் எல்லாமே நமக்கு கொடுக்குதோ, அதே மாதிரி உடலில் இருக்கிற உள் உறுப்புகளுக்கு எல்லாமே மெயினான பாயிண்ட்டு இங்கே இருந்து தான், விதை மாதிரி தான். நீங்களும் தயவுசெய்து சிரமம் பார்க்காம நைட்டு மஜாஸ் பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் ஆலிவ் ஆயில் சேர்த்து. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து தொப்புளில் பாருங்கள், படுத்திருக்கான். தொப்புளில் நல்லா எண்ணெய் விட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு 10 டைம்ஸு இப்படி தடவி விட்டோம்னா பாருங்கள், நல்லா தூங்குவான். நல்லா தூங்கிடுவான். நல்லா தூங்குவான். குழந்தைகளை நல்லா தூங்க விடணும். காலையில் எந்திரிக்கலேன்ட்டு அவசரப்பட்டு எழுப்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களா எந்திரிக்கட்டும். Okay, thank you friends. நீங்களும் உங்கள் குழந்தைகள் வந்து நீங்கள் வந்து தொப்புல நல்லா எண்ணெய் விட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெய்லியும் எண்ணெய் ஆயில் வைக்க பாருங்கள். Okay, thank you friends.